Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, ஐஸ்வர்யா டாக்டர்கிட்ட வந்து கெஞ்சிட்டு இருப்பாங்க. தயவு செஞ்சு என்னோட மாமியார்கிட்டயும் அருண்கிட்டயும் இந்த விஷயத்த சொல்லாதீங்க. எனக்கு 5 வருஷம் ஆயிடுச்சு கல்யாணம் ஆகி, இப்போ வரைக்கும் குழந்தை இல்லை. அருணுக்கு எங்கள் மாமியார் வேறு யார் பொண்ணுனா கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்களோன்ற எனக்கு ஒரு பயத்தினால தான் நான் பொய் சொல்லிட்டேன். தயவு செஞ்சு இப்போதைக்கு நீங்கள் உண்மையை மட்டும் எங்கள் மாமியார்கிட்ட சொல்லாதீங்க அப்படின்னு வந்து கெஞ்சிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட டாக்டர் வந்துட்டு என் ஃப்ரெண்டுக்கிட்டேயும் அருண் வந்து என்னோட பையன் மாதிரி அவன்கிட்டயும் நான் வந்து பொய்லாம் சொல்ல மாட்டேன், நான் அவங்கக்கிட்ட சொல்லிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள் 2 பேருக்கும் என்ன ப்ராப்ளம்ன்றதை நான் பார்த்து ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேன். கூடிய சீக்கிரமே உங்களுக்கு குழந்தையும் வந்துடும், அதனால ஒரு ப்ராப்ளமும் வராது. என் ஃப்ரெண்டுக்கிட்ட என்னால் பொய் சொல்ல முடியாது உன்ன மாதிரி அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட உடனே ஐஸ்வர்யா வந்துட்டு டாக்டர்கிட்ட கெஞ்சிட்டே வருவாங்க. அதுக்குள்ளேயே டாக்டர் வந்து சிஸ்டரை கூப்பிட்டுட்டு வெளியே இருக்கவங்கள வர சொல்லுங்க அப்படின்வாங்க. சிஸ்டரும் 2 பேர்கிட்ட சொல்லுவாங்க. உள்ளே வந்தவுடனே அபிராமி எப்படி இருக்குது, செக் பண்ணியாச்சா, குழந்தை நல்லா இருக்கா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அருணும் டாக்டர்கிட்ட குழந்தையோட க்ரோத்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு விசாரிச்சுட்டு இருப்பாங்க. அப்போ டாக்டர் வந்துட்டு உங்கள் மருமக வயத்தில் குழந்தையே இல்லை அப்படின்னு வந்து சொல்லிடுவாங்க. ஐஸ்வர்யா வந்துட்டு ஆமாம் நான் கன்சீவாக இல்லை, போய் தான் சொன்னேன், ஏன்னா நமக்குள்ளே கல்யாணம் ஆகி 5 வருஷம் ஆகுது, குழந்தையே இல்லை, அதனால நமக்குள்ளே எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாதுன்றதுக்காக தான் நான் பொய் சொல்லிட்டேன் அப்படின்னாங்க. அதை கேட்ட உடனே அருண் வந்துட்டு ஐஸ்வர்யாவை பலார் நரைஞ்சிட்டு, இது வரைக்கும் குழந்தை விஷயத்தில் நான் உன்னை வந்து ஏதாவது ஒரு குறை சொல்லியிருப்பேனா, எங்கள் அம்மா தான் உன்னை குறை சொல்லி ஒரு வார்த்தை பேசியிருப்பாங்களா, எதுக்காக நீ எங்ககிட்ட தேவையில்லாமல் பொய் சொன்ன, எதுக்காக நீ என்கிட்ட கர்ப்பமாக இருக்குன்னு சொன்ன அப்படின்னு வந்து கேட்பாங்க. அது கேட்ட ஐஸ்வர்யா வந்துட்டு குழந்தையால நம்ம 2 பேருக்குள்ள பிரச்சனை வந்துட போகுதுன்னு நான் உங்ககிட்ட பொய் சொல்லிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க ப்ளீஸ் அப்படின்னு வந்து கெஞ்சுவாங்க. அதை கேட்ட அருண் வந்துட்டு எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டு சாதாரணமாக என்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டுட்டு இருக்க, எந்த பொண்டாட்டியாவது புருஷன்கிட்ட இந்த மாதிரி ஒரு பொய்யை சொல்லுவாள், இது எவ்வளோ பெரிய நம்பிக்கை துரோகன்றது உனக்கு தெரியுமா? இல்லாத ஒரு குழந்தை மேலே நீ சத்தியம் பண்ணியா, அப்போ அம்மாவை கொலை பண்ணுறதுக்கு நீ தான் ட்ரை பண்ணியா, அம்மா இனிமேல் இவ வீட்டுக்கே வர வேண்டாம், வாங்க நம்ம போகலாம் அப்படின்னு வந்து கூப்பிடுவாங்க. அப்போ ஐஸ்வர்யா ஓடி போயிட்டு அபிராமி கிட்ட, அத்தை நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க அத்தை, நான் செஞ்சது ரொம்ப பெரிய தப்பு தான், என்னை மன்னிச்சிடுங்க அத்தை அப்படின்னாங்க. அதை கேட்ட அபிராமி வந்து என்கிட்ட பேசாத, இது வரைக்கும் நீ எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்க, அது எல்லாத்தையுமே நான் மன்னிச்சு உன்னை ஏற்றிட்டு இருக்கேன், ஆனால் இப்போ நீ பண்ணது ரொம்ப பெரிய தப்பு, நான் உன்னை செக்கப்புக்கு கூப்பிட்டப்ப கூட நீ என்கிட்ட உண்மையை சொல்லாமல் மறைச்சிட்டல, இன்னைக்கு என் ஃப்ரெண்டு மட்டும் இங்கே இல்லைன்னா நீ என்கிட்ட இன்னுமே பொய் சொல்லியிருப்பல, ரொம்ப நன்றி தாக்ஷணி, இனிமேல் நீ என்னோட முகத்துலேயே முழிக்காத, வீட்டுக்கே வராதே அப்படின்னு அருணை கூப்பிட்டாங்கிறது கிளம்புவாங்க. பின்னாடியே ஐஸ்வர்யா வந்துட்டு அருண் ப்ளீஸ் நான் சொல்கிறது கேளுங்க அத்தை, என்னை மன்னிச்சிடுங்க, நான் தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன் ப்ளீஸ் அப்படின்னு வந்து கையை பிடிச்சி கூப்பிடுவாங்க. அப்போ அபிராம் வந்துட்டு என் கையை விடு, நீ என்கிட்ட பேசவே பேசாத அப்படின்வாங்க. அப்போ ஐஸ்வர்யா வந்துட்டு ப்ளீஸ் அத்தை என்னை மன்னிச்சிடுங்க, நான் பண்ண எத்தனையோ தப்பு நீங்கள் மன்னிச்சிருக்கீங்க, இந்த ஒரே ஒரு தப்பை மட்டும் மன்னிச்சிடுங்க, இனிமேல் நான் எந்த ஒரு தப்பும் பண்ண மாட்டேன், நான் உங்கள் காலில் விழுந்து கெஞ்சி கேட்டுக்கிறேன் அப்படின்னு வந்து காலில் விழுவாங்க. அப்போ அபிராமி இனிமேல் உனக்கு மன்னிப்பே கிடையாது, என்னோட காலை விடு அப்படின்வாங்க. நீங்கள் என்னை மன்னிச்சு ஏற்றுக்காத வரைக்கும் நான் உங்களோட காலையை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ அருண் வந்துட்டு சி அம்மாவோட காலை விடு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ ஐஸ்வர்யா வந்துட்டு என்னை மன்னிச்சு ஏற்றுக்கோங்க, அது வரைக்கும் நான் உங்களோட காலையை விட மாட்டேன் அப்படியே அவங்க புலம்பிட்டு இருப்பாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா வந்து கனவாக கண்டுட்டு இருப்பாங்க. அப்போ அருண் வந்து என்னாச்சு ஐஸ்வர்யா அப்படின்னு வந்து கேட்பாங்க. ஐஸ்வர்யா முழிச்சு பார்த்துட்டு இது எல்லாமே கனவா அப்படின்னு வந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க. அப்போ அபிராமி வந்து என்னாச்சு உள்ளே கூப்பிட்றாங்க வா போகலான்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா உள்ளே கூப்பிட்டு போவாங்க. ஐஸ்வர்யா மனசுக்குள்ளேயே என்ன பண்ண போகிறோம், எப்படி சமாளிக்க போகிறோன்னு ஒன்றும் புரியவே இல்லையேன்னு வந்து டென்ஷனாக அவங்களும் கூடவே உள்ளே போவாங்க. நேற்று சீனில் காட்டின மாதிரியே டாக்டர் வந்து அபிராமி அருண் ரெண்டு பேருக்கிட்டையும் பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ டாக்டர் வந்துட்டு நம்ம ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்தால் ஃப்ளைட்டுக்கு நேரம் மேடம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் கேட்ட ஐஸ்வர்யா வந்து நம்ம கனவுல கண்ட மாதிரியே நடக்குது எல்லாமே அப்படின்னு வந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க. டாக்டர் ஐஸ்வர்யா கூப்பிட்டு போய் செக் பண்ணுவாங்க. இது உனக்கு எத்தனாவது மாதம், ரெகுலர் செக்கப்லாம் நீ எங்கே பண்ண, அதோட ரிப்போர்ட்லாம் எங்கே இருக்குது அப்படின்னு வந்து கேட்பாங்க. அது கேட்டால் ஐஸ்வர்யா வந்துட்டு நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகுற மாதிரி நான் வந்து கன்சீவாக இல்லை, நான் வந்து பொய் சொல்லி எல்லாருமே ஏமாத்திட்டு இருக்கேன் அப்படின்னாங்க. அது கேட்ட டாக்டர் வந்து என்ன நினச்சிட்டு இருக்கா, பொய் சொல்லி ஏமாத்துற விஷயமா இது அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்போ ஐஸ்வர்யா வந்துட்டு ப்ளீஸ் டாக்டர் நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்களேன், எனக்கும் அருணுக்கும் கல்யாணம் ஆகிட்டு 5 வருஷம் ஆகுது, இன்ன வரைக்கும் குழந்தை உண்டாகவே இல்லை. அத்தை மட்டும் இல்லை, பார்க்குற எல்லாருமே வந்து எனக்கு குழந்தை இல்லையா குழந்தை இல்லையான்னு எனக்கு கேட்டுட்டு இருக்காங்க. அது கேட்ட டாக்டர் வந்துட்டு அதுக்காக இல்லாத குழந்தை இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே நீ ஏமாத்திட்டு இருப்பியா, நீ பண்ணுறது எவ்வளோ பெரிய தப்புன்றது உனக்கு தெரியுமா தெரியாது, நீ மற்றவங்கள மட்டும் ஏமாத்தல ஐஸ்வர்யா, உன்னையே நீ ஏமாத்திட்டு இருக்க அப்படின்னாங்க. அது கேட்ட ஐஸ்வர்யா வந்துட்டு எனக்கு வேறு வழி தெரியல டாக்டர், 5 வருஷம் ஆயும் குழந்தை இல்லாதனால எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியவும் இல்லை. அதை காரணம் காட்டி அருண் வந்துட்டு எங்கள் அத்தைக்கு 2வது கல்யாணம் பண்ணுறதுக்கு முடிவு பண்ணிட்டா என்னோட வாழ்க்கை என்ன ஆகும், என்னோட வாழ்க்கையை காப்பாற்றிக்கிறதுக்காக தான் நான் இந்த மாதிரிலாம் பண்ணேன், தயவு செஞ்சு இதை என்னோட அத்தைக்கிட்டையும் அருண்கிட்டையும் சொல்லிடாதீங்க அப்படின்வாங்க. அதை கேட்டே டாக்டர் வந்துட்டு இங்கே பாரு, அருணும் அபிராமியும் வந்து நீ நினைக்கிற மாதிரி கிடையாது, அவங்கள பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், அவங்க கிட்ட பேசிக்கலாம், குழந்தை இல்லாதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது, இதுக்காகலாம் நீ பொய் சொல்ல வேண்டாம், இதை பற்றி நான் அருண்கிட்டே அபிராமிக்கிட்டையும் பேசுகிறேன், இது எல்லாமே சரியாக வரும்னு சொல்லிட்டு திரும்பவும் பார்த்தீங்கன்னா சிஸ்டருக்கு கால் பண்ணிட்டு 2 பேரும் உள்ளே வர சொல்லுவாங்க. 2 பேரும் உள்ளே வருவாங்க. அதுக்குள்ளே இங்கே ஐஸ்வர்யா வந்து டாக்டர் கிட்ட வந்து ப்ளீஸ் டாக்டர் சொன்னால் கேளுங்க, அருண் வேற ஒரு விஷயத்தில் என் மேலே கோவமாக இருக்காங்க, இப்போ மட்டும் நீங்கள் நான் கர்ப்பமாக இல்லைன்ற விஷயத்த மட்டும் சொன்னீங்கன்னா அருண் அத்தையும் என்னை வீட்டை விட்டே துரத்திடுவாங்க, ப்ளீஸ் நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க, என்னோட லைஃபு உங்கள் கையில் தான் இருக்குது, ப்ளீஸ் டாக்டர் உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், ப்ளீஸ் எங்கள் அத்தை கிட்ட மட்டும் உண்மையாக சொல்லிடாதீங்க. அதை கேட்ட டாக்டர் வந்து உன்னோட லைஃப் வந்து ஒரு ப்ராப்ளமும் வராது, அதை நான் பார்த்துக்கிறேன், ட்ரீட்மெண்ட் மூலிமா உனக்கு குழந்தை பெற்றுக்கிறதுக்கான வழியும் நானும் பார்த்துக்கிறேன், அதனால அவங்கள பற்றி நீ கவலைப்படாத, நான் பேசிக்கிறேன் அப்படின்னு. அதை கேட்டால் ஐஸ்வர்யா வந்துட்டு ப்ளீஸ் டாக்டர் நான் உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன் அப்படின்னு, தயவு செஞ்சு என்னோட பிரச்சனையை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, அவங்களுக்கு மட்டும் உண்மை தெரிஞ்சால் அவ்வளோதான், ப்ளீஸ் டாக்டர் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே அங்கே இருக்கிற கத்தி எடுத்து கழுத்தில் வச்சுட்டு நீங்கள் மட்டும் இப்போ உண்மையை சொன்னீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன்னே தெரியாது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதுக்குள்ளேயே சிஸ்டர் 2 பேரையும் வர சொல்லுவாங்க. 2 பேரும் வந்துட்டு இருப்பாங்க. அப்போ ஐஸ்வர்யா வந்துட்டு உங்களை மிரட்டுறதுக்காக நான் ஒன்றும் இதை சொல்லவே இல்லைங்க, நீங்கள் மட்டும் உண்மையை சொன்னால் நான் கழுத்தை அறுத்துட்டு செத்துருவேன். அதெல்லாம் பார்த்தா டாக்டர் வந்துட்டு இங்கே பாரு, நீ தப்புக்கு மேலே தப்பு பண்ணிட்டு இருக்க, இந்த பொய்யை ரொம்ப நாள் காப்பாற்ற முடியாது அப்படின்வாங்க. அதுக்கு ஐஸ்வர்யா வந்துட்டு அதெல்லாம் எனக்கு தெரியும் டாக்டர், நான் நேரம் பார்த்துட்டு அத்தைக்கிட்டே அருண்கிட்டே நான் பேசிக்கிறேன், நீ இப்போ நீங்கள் எதுவுமே சொல்ல வேண்டாம் சொல்லிட்டு இருப்பாங்க. கரெக்டாக அபிராமி கதவை ஓப்பன் பண்ண போவாங்க. அப்போ ஃபோன் வரும், வெளியே நின்று பேசிகிட்டு இருப்பாங்க. டாக்டர் ஐஸ்வர்யா கிட்ட நான் இப்போ அவங்கக்கிட்ட உண்மையை சொல்லி ட்ரீட்மெண்ட்க்கெல்லாம் ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்வாங்க. அப்போ ஐஸ்வர்யா வந்துட்டு ப்ளீஸ் டாக்டர் நீங்கள் இப்போ உண்மையை சொன்னீங்கன்னா நான் அறுத்துக்கிட்டு சேர்த்துருவேன் அப்படின்வாங்க. அதுக்கு பார்த்த உடனே டாக்டர் வந்துட்டு இப்போ நீ முதல்ல கத்தியை கீழே வை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஐஸ்வர்யா வைக்கும்போது கரெக்டாக உள்ள அபிராமி அருண் 2 பேருமே போவாங்க. டாக்டர் கேட்கக்கூடாது தான், குழந்தை எப்படி இருக்குது, நீங்கள் செக்கப் முடிச்சிட்டிங்களா, க்ரோத்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு வந்து விசாரிப்பாங்க. அப்போ அபிராமி வந்து ஐஸ்வர்யா வயிற்றுல வளர்கிற குழந்தை ஆரோக்கியமாக இருக்குல்ல, டெலிவரி டேட் என்ன அப்படின்னு வந்து விசாரிப்பாங்க.
டாக்டர் ஐஸ்வர்யாவே பார்ப்பாங்க. ஐஸ்வர்யா வேணான்ற மாதிரி வந்து கண்ணை காட்டுவாங்க. அதனால டாக்டரும் அபிராமி கிட்ட ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாமே நார்மலாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதை கேட்ட உடனே அபிராமி கல்யாணம் ஆகி 5 வருஷம் ஆகுது, அதனால தான் உங்ககிட்ட வந்து செக்அப் பண்ணலான்னு கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அருணும் வந்து டாக்டர்கிட்ட நான் ரெகுலர் செக்கப்லாம் வேறு யார்கிட்டனா பார்த்துக்கிறேன், ஆனால் டெலிவரி நீங்கள் தான் பார்க்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே டாக்டர் வந்து ஐஸ்வர்யாவே பார்த்துட்டு இருப்பாங்க. அபிராமியும் வந்துட்டு ஆமாம் தாட்சாயினி, அருண் என்கிட்ட வெளியவே சொன்னான் அப்படின்வாங்க. அதை கேட்ட டாக்டரும் வந்துட்டு டெலிவரி டேட் கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் நானே பார்க்குறேன், நீங்கள் 2 பேரும் கொஞ்ச நேரம் வெளியே இருங்க, இன்னும் கொஞ்சம் செக்கப்லாம் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்டால் 2 பேருமே வெளியே போவாங்க. டாக்டர் ஐஸ்வர்யா கிட்ட இது வரைக்கும் நான் என்னோட டாக்டர் தொழிலில் பொய்யே சொன்னதில்லை, ஆனால் இப்போ நீ கத்தியை காட்டினதுனால தான் நான் பொய் சொல்ல வேண்டியதாக போயிடுச்சு, கூடிய சீக்கிரம் நீ உண்மையை சொல்லிடு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே ஐஸ்வர்யா வந்துட்டு சாரி டாக்டர், எனக்கு வேறு வழி தெரியல, அதனால தான் இப்படிலாம் பண்ணிட்டு, ரொம்ப thanks doctor சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ரியா கோவிலுக்கு வந்துட்டு அவங்க எக்ஸ் ஹஸ்பண்ட்க்கு கால் பண்ணுவாங்க. அவரும் அங்கே தான் இருப்பாங்க, ஃபோன் அட்டன் பண்ணுவாங்க. அப்புறம் ரியா வந்துட்டு எங்கே இருக்க, இப்போவும் அதே மாதிரி தான் இருப்பியா, நான் உன்னை எவ்வளோ சீக்கிரம் வர சொன்னேன், இன்னும் நீ வரவே இல்லை அப்படின்னு வந்து கேட்டுட்டு இருப்பாங்க. நான் கோவிலில் தான் இருக்கேன் அப்படின்னு வந்து அவரும் சொல்லுவாங்க. 2 பேரும் ஒருத்தர் ஒருத்தர் மீட் பண்ணுவாங்க. கரெக்டாக அதே கோவிலுக்கு மீனாட்சி மைதிலி 2 பேருமே வந்திருப்பாங்க. இவங்க 2 பேரும் அப்படியே பார்த்துட்டு நின்றுட்டு இருப்பாங்க. இப்படி இந்த எபிசோட் ரெண்டு.